நண்பர்களே, ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் அஞ்சலி என்ற ஒரு பெண் இருந்தாள். அவளுக்கு ஒரு கனவு இருந்தது, உலக புகழ்பெற்ற ஓவியராக வேண்டும் என்று. ஆனால் அவளுக்கு ஒரு பெரிய பயம் இருந்தது. அவள் திறமையை மற்றவர்கள் கேலி செய்து விடுவார்களோ என்ற பயம். அவளுடைய ஓவியங்களை அவள் யாருக்கும் காட்டாமல் ஒரு பெரிய மரப்பெட்டிக்குள் பூட்டி வைத்திருந்தாள். அந்த பெட்டிக்கு நிறைய பூட்டுகள் இருந்தன. ஒவ்வொரு பூட்டும் அவளுடைய ஒரு பயத்தை குறித்தது. தான் போதாது என்ற பயம், மக்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்ற பயம், நான் தோல்வி அடைந்து விடுவேனோ என்ற பயம். அஞ்சலிக்கு அந்த பெட்டியை திறக்கவே முடியவில்லை. அவளுடைய நண்பன் அருண் அவளது திறமையை அறிந்தவன். அவன் அஞ்சலியை ஊக்கப்படுத்தினான். அஞ்சலி, நீ ஏன் உன் ஓவியங்களை மறைத்து வைக்கிறாய்? உன் திறமை உலகுக்கு தெரிய வேண்டும். நீ உன்னை நம்ப வேண்டும் என்று கூறினான். அருண் ஒரு நாள் அஞ்சலியிடம் ஒரு சிறிய துருப்பிடித்த திறவுகோலை கொடுத்தான். இது ஒரு சாதாரண திறவுகோல் அல்ல. இது உனது முதல் பூட்டை திறக்கும் என்றான். அஞ்சலி திறவுகோலை வாங்கி கொண்டாள். அவளுக்குள் பயம் இருந்தாலும் முதல் பூட்டை திறக்க ஒரு சிறிய தைரியம் வந்தது. அவள் முதல் பூட்டை திறக்க முயற்சி செய்தாள். அது நான் அது நான் போதாது என்ற பூட்டு. அவளது கைகள் நடுங்கின. ஆனால் அவள் விடவில்லை. சில முயற்சிகளுக்கு பிறகு பூட்டு கிளிக் என்ற சத்தத்துடன் திறந்தது. அஞ்சலிக்கு ஒரு சிறிய வெற்றி கிடைத்தது. அவள் ஒரு பெரிய பயத்திலிருந்து விடுபட்டாள். ஒவ்வொரு நாளும் அருண் ஒரு புதிய திறவுகோலை கொடுத்தான். அது ஒவ்வொரு பயத்தையும் கடக்க உதவும் என்று ஊக்க வார்த்தை அல்லது ஒரு சிறிய சவால். அஞ் அஞ்சலி மெதுவாக ஒவ்வொரு பூட்டையும் திறக்க ஆரம்பித்தாள். மக்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பூட்டு, தோல்வி பயம் என்ற பூட்டு என ஒவ்வொரு பூட்டும் ஒரு பாடத்தை கொடுத்தது. இந்த சவால்கள் அவளை வலிமையாக்கின. அவள் தனது ஓவிய திறமையை மேம்படுத்தி கொண்டாள். அவளுக்குள் இருந்த தன்னம்பிக்கை மெதுவாக வளர்ந்து வந்தது. ஒரு பூட்டை ஒரு நாள் அவள் தனது கடைசி பூட்டை திறந்தாள். அது என்னால் முடியுமா என்ற பூட்டு. அந்த பூட்டு திறந்ததும் பெட்டியின் கதவு முழுமையாக திறந்தது. அந்த பெட்டிக்குள் அஞ்சலியின் அழகான ஓவியங்கள் இருந்தன. அவளது திறமை முழுமையாக வெளிப்பட்டது. அஞ்சலி அன்றுதான் உண்மையான சுதந்திரத்தை உணர்ந்தாள். அவளுக்குள் அன்று புரிந்தது, அந்த பெட்டியின் பூட்டுகள் உண்மையில் உலகத்தால் போடப்பட்டவை அல்ல, அவை அவளுடைய மனத்தாலேயே போடப்பட்டவை என்று.
அவள் தனது ஓவியங்களை உலகுக்கு காட்டினாள். மக்கள் அவளது திறமையைக் கண்டு வியந்தனர். அஞ்சலி உலக புகழ்பெற்ற ஓவியராக மாறினாள். அவளது கதை பயம் என்ற பூட்டை திறந்து தன்னம்பிக்கை என்ற திறவுகோலை கொண்டு எப்படி வெற்றி பெறலாம் என்பதை ஒரு சான்றாக அமைந்தது. நண்பர்களே, இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது? நாம் அனைவரும் அஞ்சலியைப் போல ஒரு பூட்டப்பட்ட பெட்டியை வைத்திருக்கிறோம். அதற்குள் நம்முடைய திறமைகள், கனவுகள் மற்றும் நம்பிக்கைகள் பூட்டி வைக்கப்பட்டிருக்கலாம். இந்த பூட்டுக்கள் நம்முடைய பயம், சந்தேகம் மற்றும் மற்றவர்களின் விமர்சனங்கள். ஆனால் நீங்கள் உங்களை நம்பும்போது ஒவ்வொரு பயத்தையும் ஒரு திறவுகோலாக மாற்ற முடியும். உங்கள் மனதில் உள்ள பூட்டுக்களை திறக்க தொடங்குங்கள். உங்கள் திறமை என்ற வெளிச்சம் உலகை பிரகாசிக்கட்டும். உங்கள் மீதுள்ள தன்னம்பிக்கை உங்கள் மிகப்பெரிய சக்தி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த பூட்டை திறக்க விரும்புகிறீர்கள்? கீழே கமெண்ட் செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.